உங்களை எத்தனை பேருக்கு தெரியும், விஜய் அவர்கள் ஒரு நிமிஷம் ஒருத்தருக்காக செலவு பண்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட அவர் 16,000 ரூபா இழக்கிறார். 16,000 ரூபா அவருக்கு லாஸ் அப்படின்ற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரே கன்ஃபியூஷன் இருக்குல்ல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, thalapathy69ல அவர் வாங்கக்கூடிய சம்பளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 275 கோடி அப்படின்னு சொல்றாங்க. 275 கோடி ஒரு வருஷத்துக்கு 365 நாள் நீங்கள் அதை டிவைட் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 74 லட்ச ரூபா அவர் இன்னைக்கு சம்பளம் வாங்குறாரு. அதையே நீங்கள் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பேசிக்காக 8 ஹவர்ஸ் வச்சு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவருடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் சம்பளம் மட்டும் 9,25,000 ரூபா. 8 மணி நேரம் அவர் வேலை பார்த்தாருன்னா இன்னைக்கு அவருக்கு சம்பளம் வந்து 9,25,000 ரூபா அவருக்கு சம்பளம் வருது. அப்போ ஒரு மணி நேரம் அவர் ஸ்பெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வந்து நீங்கள் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கணும். அந்த ஒரு நிலையில இருக்கிறார். அதான் சொன்னேன், ஒரு நிமிஷம் அவர் ஒருத்தருக்காக இறங்கி ஏதோ ஒன்று செய்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட 16,000 ரூபா அவருக்கு நஷ்டம். எவ்வளோ பெரிய தொகை, ஒரு மாதம் சம்பளம் பல பேருக்கு இதெல்லாம். அந்த மாதிரி ஒரு இடத்தை இன்னைக்கு அக்வயர் பண்ணியிருக்காரு விஜய் அவர்கள். ஸோ இது வந்து பல பேர் இன்னைக்கு ட்ரோல் செய்யப்பட்டாலும் இது சாத்தியமா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். நம்ம நம்பி என்னுடைய சேனல்ஸ் நீங்கள் எவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷம். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட்ஸில் போட்டுருங்க. அண்ட் முக்கியமாக ஒரு புரிதலோட வாங்க, இந்த சேனல் முழுக்க முழுக்க தளபதிக்காக மட்டுமே அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஸோ ஜென்ரல் ஆடியன்ஸ், நீங்கள் பொதுவான ஆடியன்ஸாக பல விஷயங்கள் இந்த சேனலில் பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா அதற்கு கொஞ்சம் கஷ்டம் தான். Basically it is for only Thalapathy. So இந்த நோட்டோட அப்படி நம்ம உள்ள போவோம். சரி, ஓகே. 275 கோடி ரூபா சம்பளம், இந்தியாவிலேயே நம்பர் 1 இடத்துல சம்பளம் வாங்கக்கூடிய இடத்துல இப்போ தளபதி இருக்கிறார். Not only India, comparatively Asia அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இன்னைக்கு இருக்கும்போது அரசியலுக்குள்ள அப்படி போறார். ஓகே, இந்த 275 கோடி ரூபா சம்பளத்தை தளபதி அவர்கள் ஈஸியாக அடைஞ்சிட்டாரா அப்படின்னு கேட்டால் நம்ம இந்த இடத்துல அந்த கேஜிஎஃப் டைலாக் தான் சொல்லி ஆகணும். கேஜிஎஃப்ல ஒரு டைலாக் ஒன்று பார்த்துருப்பீங்க. நான் யாரும் 10 பேர் அடிச்சு டானானவன் இல்லடா, நான் அடித்த 10 பேருமே டானு தான் அப்படின்றது தான் அந்த டைலாக். ஸோ அப்போ தளபதி அவர்கள் இந்த இடத்துல வர்றதுக்கு 1992ல அவர் உள்ள நுழையிறாரு. அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30 வருட காலமாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கார். அவர் நுழைந்த காலகட்டத்தில் இருந்த டாப் ஸ்டார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும், rajinikanth, kamalhassan, சரத்குமார் போன்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் நம்பர் 1 இருந்தாங்க. விஜயகாந்த் அவர்கள்லாம் டாப் நம்பர் 1ல இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்பர் 1, நம்பர் 2 கேட்டகரி. ரஜினி நம்பர் 1னா மற்ற எல்லாமே நம்பர் 2 கேட்டகரியில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஹீரோஸ் இருக்கும்போது விஜய் அவர்கள் நுழையிறாரு. அதே காலகட்டத்தில் ajith அவர்களும் நுழையிறாரு. ஓகே, பட் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எப்பயுமே நம்பர் 1 நம்பர் 2 பிளேஸை தவிர்த்து அவர் போனதே கிடையாது. ஸோ இந்த டாப் ஹீரோஸ் இருந்தாலும் இவங்களாம் சீனியர் மோஸ்ட் ஹீரோஸ். ஏன்னா விஜய் அவர்கள் நுழையிறதுக்கு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரியில் நுழைஞ்சு பெரிய பெரிய சக்ஸஸ் கொடுத்து சூப்பர் ஸ்டார், உலகநாயகன் அப்படின்ற பட்டம் வாங்கி மக்களிடத்துல பெருமளவில் ஒரு பெரிய ஒரு இடத்தை பிடிச்சு வச்சிருக்காங்க. கேப்டனாக இருக்கட்டும், சரத்குமாரா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே ஒரு மிகப்பெரிய இடத்தையும், சரத்குமார் கடங்கள்லாம் பயங்கர லெவல் ஹிட்டான டைம். ஸோ அந்த மாதிரி ஒரு டயத்தில் சாதாரண ஒரு நடிகனா வரும்போது ஏச்சு பொருள், பேச்சு பொருள் இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு கேலி கிண்டலுக்குள்ள ஆனாலும் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நிரூபிச்சு மேலே வர்றாரு.
அப்படி வளர்ந்து வர காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் rajinikanth அவர்கள் வயசாகுது, அப்படி கொஞ்சம் விலைக்கு போறாரு. kamalhassan அவர்கள் வயசாகுது, சரத்குமார் அவர்கள் வயசாகிறாங்க. ஸோ இப்படி கேப்டன் அவர்கள் சினிமால இருந்து அரசியல் போறாரு. ஸோ இப்படி அந்த சீனியர் பீப்புள் வந்து அப்படியே விலகி போகும்போது புதுசாக நிறைய பேர் திருப்பி உள்ள வராங்க. அப்போ அந்த டயத்தில் உள்ள வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் ajith மட்டும் இல்லாமல் suriya உள்ள வராரு, பிரசாந்த் ஆல்ரெடி ஃபீல்டில் இருக்கிறார், vikram உள்ள இருக்கிறார், உள்ள வராரு. ஸோ இப்படி vikram ஆல்ரெடி இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக கொடுக்கல அவர் சேது படம் வரைக்கும். ஸோ அப்போ இவங்க எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. பெரிய பிரபலமான ஸ்டார்ஸாக இல்லாமல் இருக்கும்போது vikramக்கு ஒரு ஆக்சுவலி பிரசாந்த் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் பயங்கரமான ஒரு டெபிக்ல இருந்த ஒரு ஹீரோ விஜய் ajith இருக்கும்போது. பட் அது ஒரு அவருடைய பர்சனல் பல காலங்கள் சுச்சுவேஷன் அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் அவர் திருப்பி அவர் கீழே போக ஆரம்பிக்கிறார். vikram அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் ஒரு தில் தூள் இந்த மாதிரி படங்கள் கொடுத்து சேதுக்கு அப்புறமா அவருடைய பூம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போகுது. ஒரு கமர்ஷியல் ஹீரோவுடைய ஃபுல் ஐடென்டிட்டியாக vikram அவர்கள் வரும்போது இந்த இடத்துல விஜய் ajithக்கே வந்து ஒரு தடுமாற்றம் மாதிரி அந்த இடத்துல இருந்தது. பட் அந்த டயத்துலலாம் ajith அவர்கள் அப்படியே பெரிய லெவலில் வந்துட்டாரான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. விஜய் அவர்களுக்கு இருக்கிற அப்படியே மாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக லவ் ஃபேமிலி இப்படி போகுது. ajith அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாதிரி லவ், அதுக்கப்புறம் வந்து அமர்கலம் இது போன்ற படங்கள்லாம் நடிச்சு ஆக்ஷன் அந்த மாதிரி ரேஞ்சில் அவர் அப்படி வர்றாரு. இந்த இடத்துல விஜய் ajith அவர்களுக்கு போட்டி இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேரையும் டாமினேட் பண்ற அளவுக்கு vikram அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வர்றாரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ajith கொஞ்சத்தில் அப்படியே கொஞ்சம் புல் டவுன் ஆகிறார். ஏன்னா நிறைய படங்கள் அவருக்கு லாஸ் ஆகுது, மீன் ஃபெயிலியர் ஆகுது. விஜய் அவர்கள் படம் ஹிட் ஆகிட்டு போகுது. அப்போ அந்த இடத்துல போட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா vikram அண்ட் விஜய் இப்படின்ற ஒரு கேட்டகரி வருது. அந்த இடத்துல இருந்து திருப்பி என்ன ஆகுது, vikram அவர்களுக்கு படங்கள் வந்து ட்ராப் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுது. திருப்பி அப்படியே விஜய் அவர்கள் போகும்போது suriya வர்றாரு. அந்த இடத்துல திருப்பி suriya வரும்போது திருப்பி விஜய் suriya அப்படின்ற ஒரு ரோல் தான் வருது ஒழிய அந்த இடத்துல திருப்பி ajith அவர்கள் அந்த இடத்துல ஈக்குவலாக பண்ணப்படல. ஸோ அப்படியே suriya மேலே வந்துட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் கொஞ்சம் அந்த இடத்துல அடி வாங்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி suriyaக்கு திருப்பி புல் டவுன் ஆகுது. அங்கிருந்து திருப்பி விஜய் அவர்கள் பிக்கப் ஆகி மேலே வர்றாரு. ஸோ இப்படி ஒரு ஒரு கேட்டகரியிலையும் பார்த்தீங்கன்னா தன்னை நிலைநிறுத்திக்கிட்டே வர்றாரு. எந்த இடத்துல இருந்துன்னா அவருடைய இடம் ஒன்று இருந்துச்சு பாருங்க, அந்த இடத்த இறக்காம அப்படியே கரெக்டாக வச்சுக்கிட்டே வர்றாரு. ஸோ இப்படி எல்லாரையும் வச்சுட்டு கீழே வந்துட்டு திருப்பி தளபதி மேலே வந்தாலும் திருப்பி இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் உள்ள வர்றாரு. ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் simbu dhanush பண்றவர்கள் வந்து உள்ள வந்தாலும் விஜய் ajith கூட கம்பேரிசன்ல பார்க்கணும்னா அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு சாதா அடுத்த லெவல் கேட்டகரி யங்ஸ்டர்ஸோட ஹீரோஸ் அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு வர ஜென்ரேஷன் பசங்களுடைய ஹீரோஸை தான் அவர்கள் பார்க்கப்பட்டார்கள் ஒழிய விஜய் ajith ரேஞ்சுக்கு இவங்களை dhanush அந்த simbu இவங்கெல்லாம் கொண்டு வரல. ஸோ இந்த இடத்துல suriya போனாலும் அடுத்து விஷால்னு ஒருத்தர் வர்றாரு. ஸோ விஷால் ஒருத்தர் வர்றாரு, விஷாலும் நிலைச்சு நிற்க முடியல. ஸோ இதெல்லாம் போயிட்டு திருப்பி தளபதி மேலே வந்துட்டு இருக்கும்போது எடுத்து வந்து கொண்டாந்து திருப்பி சொல்லுவாங்க, யாரை சூப்பர் ஸ்டார் அவர்கள் உள்ள கொண்டாந்து சொல்லுவாங்க. அது எப்போ அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது இப்போ ரீசெண்டாக அவருடைய பேச்சுக்கள் வந்து படங்கள் வந்து தர்பார் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அண்ணாத்தை போன்ற படங்கள் அடி வாங்கிட்டு இருந்த காலகட்டத்தில் விஜய் அவர்கள்லாம் மாஸ்டர் இந்த மாதிரி படங்களை வந்து ரிலீஸ் பண்ணி டாப்ல போக ஆரம்பிச்சிட்டாரு. வெளியில சொல்லிக்கவும் முடியாமல் உள்ள வச்சுக்கவும் முடியாமல் பல வருட காலமாக புடுங்கிக்கிட்டு இருந்த rajinikanth அவர்கள் என்ன பண்றாருன்னா திருப்பியும் ஜெயிலர் படத்தின் மூலியமாக தன்னை வந்து யாரும் பீட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சர்ச்சையை எடுத்து வைக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துலையும் அது வரைக்கும் போட்டியா தளபதி வந்து rajinikanth அவர்களை பார்த்துருக்கவே மாட்டாரு. ஆனால் என்னைக்கு நீங்க என்னைய வந்து உங்க போட்டியா நீங்க நினைச்சிட்டீங்களோ, என்னைக்கு நீங்க என்னை வந்து உங்க இடத்த நான் பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு நினைச்சிட்டீங்களோ, அன்னைக்கே உங்களுடைய வேல்யூ போச்சு அப்படின்றத மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டு அதற்கான பதிலடியாக தான் லியோவுடைய சக்சஸ் மீட்டை கொடுத்தாரு. அதற்கு மேல் ஒருபடி போய் இன்னைக்கு நீங்க எத்தனை படம் வேணா நடிங்க, ஆனால் நான் வாங்க போற சம்பளத்தை உங்களால் முடிஞ்சா கொஞ்சம் தொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த செக்கை கொண்டு போய் 275 கோடியில வச்சுட்டு அப்படியே தன்னுடைய லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்குள்ள போறாரு. இதற்கெல்லாம் பல பேர் கனவு கண்டுட்டு இருந்தாங்க இந்த அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்துல. இதை rajinikanth அவர்கள் கிட்டத்தட்ட 23 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய ஒரு ஸ்டேஜ் மீட்டிங்ல, நான் பல கிட்டத்தட்ட 26 வருஷமா நான் படம் நடிச்சிட்டேன். எப்ப அவர் 75 ஸ்டார்ட் பண்றாரு. எனக்கு இது போதும், இதுக்கு மேல படத்துல பண்ண என்ன இருக்கு, இனி ஆண்டை வந்து என்ன வழியில கொண்டு போறேன்னு அந்த மாதிரி போறேன், அது அரசியல கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னவர் திருப்பி 23 வருஷம் ஆச்சு, இன்னும் நடிச்சிட்டு தான் இருக்கிறாரு ஒழிய அந்த அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வரல. ஓகே, அரசியல்ன்ற விஷயத்துக்குள்ள ஏன் rajinikanth போன்றவர்கள் உள்ள வரணும், ajith போன்றவர்கள் உள்ள வரணும்னு ஏன் தமிழ்நாட்டு மக்கள் ஆசைப்பட்டாங்க அப்படின்னா, அவர்களை நாங்கள் திரையில பார்த்து அவங்கெல்லாம் உண்மையாலுமே நல்ல மனிதர்கள், நல்ல மனசுக்காரங்க, தமிழ்நாட்டுக்கு எம்ஜிஆர் போன்றோ இல்லை ஜெயலலிதா போன்றோ இல்லை கலைஞர் போன்றோ ரஜினியோ அஜித்தோ வந்தா நல்லது செய்வாங்க அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையில நம்ம வர சொல்லிட்டு இருந்தோம். இதுதான் உண்மையான மூட நம்பிக்கை. ஏன்னா மூட நம்பிக்கை அப்படின்றது வந்து பல விஷயத்தை நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். ஸோ அந்த நம்பிக்கையெல்லாம் தவிடுபடி ஆக்குற மாதிரி இவர்கள் எல்லாம் நடிகர்கள் தான், நான் ஒருவன் தான் உங்களுக்கானவன் அப்படின்றத ப்ரூவ் பண்ற மாதிரி நான் நடிச்சது போதும், இதுக்கு மேல திரையில சாதிக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்குன்னு தெரியல, மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுட்டேன், மிகப்பெரிய சம்பளத்தை வாங்கியாச்சு, கோடிக்கணக்கான மக்களுடைய மனசுல நான் இருக்கேன், படத்துல நடிச்சாலும் நடிக்கலைன்னா நான் இருப்பேன், இனி எனக்கு என்ன தேவை? ஏதோ ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் தவறாக போயிட்டு இருக்கு, பல விஷயங்கள் தவறாக நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுடைய மண்வளம், நீர்வளம், மலைவளம் இது போன்ற விஷயங்கள் வந்து சூறையாடப்பட்டு இருக்கு, தமிழ் மொழிக்கான முதன்மை அங்கீகாரங்கள் குறைக்கப்பட்டு வருது, தமிழர்களுக்கான அங்கீகாரமே எல்லா இடத்துலையும் குறைக்கப்பட்டு வருகிறது அப்படின்ற பல விஷயங்களை உள்வாங்கி உள்ளடக்கி அதற்கு தேவை அதிகாரம். அந்த அதிகாரம் எங்க இருக்கு? அந்த அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்துல. அந்த அரசியலை நம்ம எதிர்நோக்கி போகல அப்படின்னா திரையில நம்ம எவ்வளவுதான் கத்துனாலும் அதற்கான பலன் இருக்காது அப்படின்றத புரிஞ்சு தளபதி அவர்கள் இன்னைக்கு அரசியல் அப்படின்ற துறையும் எடுத்து வந்திருக்காரு. ஸோ thalapathy69 அப்படின்ற இந்த படத்துக்கு 275 கோடி ரூபா சம்பளம் கொடுத்தது ஒர்த்தா இல்லை கொடுக்கறது ஒர்த்து இல்லையா அப்படின்றது மேட்ரு கிடையாது. இந்த அளவுக்கு சம்பளம் வாங்கக்கூடிய நபராக இருந்தும் அதை அப்படியே தூக்கி தூர போட்டுட்டு நான் உங்களுக்கு சேவை செய்ய வர்றேன்னு சொல்லிட்டு வர்ற மனசுக்கு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய சாதனை. அந்த மனசு யாருக்கும் வராது அப்படின்றத இந்த வீடியோவில் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ண ஆசைப்பட்டேன். இந்த எண்ணத்தோடைய ஒவ்வொரு ஹீரோவும் இருந்தால் கண்டிப்பாக அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோயர்ஸ் எல்லாருமே நல்லவர்களாக மட்டுமே இருப்பாங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.